ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள் வரிசையில் பி எம் கிசான் சம்மான் நிதி எனப்படும் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் குறித்த இரண்டாவது பகுதி இடம்பெறுகிறது. இந்த திட்டம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்டுள்ளார் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி திரு ரவிசங்கர் பத்மநாபன். முதல் பகுதியில இந்த திட்டத்துல எப்படி சேர்றது, எவ்வளவு தவணைத் தொகை வழங்கப்படுகிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பத்தி பேசினோம். இப்ப இரண்டாவது பகுதியில ஊழலற்ற முறையில் இந்த திட்டத்தின் பலன்கள் எவ்வாறு பயனாளிகளுக்கு சென்றடைகிறது, இந்த திட்டத்தில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை எவ்வாறு களைவது, சிறு விவசாயிகளுக்கு இந்த திட்டம் எந்த வகையில் பயனளிக்குது அப்படிங்கறத குறித்து பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு விவசாயி வெவ்வேறு மாவட்டம் அல்லது வெவ்வேறு மாநிலத்துல நில உரிமை வச்சிருக்காரு அப்படின்னா அவர் இந்த திட்டத்தின் கீழ் எப்படி பலன்களை பெற முடியும் சார்?
ஒரு விவசாயி எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்தில் தான் ஒருத்தருக்கு ஒரு இதுதான் அந்த ஆறாயிரம் ரூபாய் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே வெவ்வேறு மாவட்டத்தில் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு உதவித்தொகை. உங்களுடைய ஆதார் நம்பர் இது எல்லாமே சிஸ்டத்தில் அப்டேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி அப்டேட் ஆகிடுச்சு டூப்ளிகேட் என்ட்ரி சிஸ்டம் ரிமூவ் பண்ணிவிடும். ஒருத்தருக்கு லேண்ட் ஹோல்டிங்ஸுக்கு ஒரு ஏக்கர் இருக்கட்டும், அதுக்கும் கீழே இருக்கட்டும், ஆறு அஞ்சு ஏக்கர் இருக்கட்டும், ஆனால் வெவ்வேறு இடத்துல வச்சிருக்கங்க கிடையாது, ஒரே உதவித்தொகை.
வெவ்வேறு விவசாயிகள் மற்றும் அவருடைய குடும்பத்தினைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஒரே நில அளவில் சேர்க்கப்பட்டிருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு நிதி எப்படி அளிக்கப்படும் சார்?
சில ஸ்பெஷல் கேசஸில் ஒரே லேண்ட் ஹோல்டிங் தனித்தனி நபர், இவருக்கு வேற அவருக்கு வேற, ஆனால் சர்வே நம்பர் இந்த மாதிரி இருக்கு, என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, எல்லாருக்கும் ஒரே இதில் இருக்கு, ஆனால் எனக்கு தனியாக இவ்வளோ சென்ட்டு, அவருக்கு இவ்வளோ சென்ட்டு, அவருக்கு இவ்வளோ ஏக்கர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ எல்லாருக்கும் ஒத்த ஒத்தருக்கும் ஆறாயிரம் ரூபாய் எலிஜிபிலிட்டி உண்டு.
ஒரு விவசாயிக்கு நகரத்தில் நிலங்கள் இருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் அவருக்கு நிதியுதவி கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் நகரத்தில் இருக்கா இல்லை செமி அர்பன் ஸ்டேட் ஆர் கிராமத்தில் இருக்காங்கிறது கவலை இல்லைங்க. நகரத்தில் இருந்தாலும் அவருக்கு இந்த திட்டத்துக்கு கீழே உதவித்தொகை உண்டு. கண்டிஷன் என்ன அப்படின்னா, நகரத்தில் இருக்கும் நிலத்தை இவர் உழுகிறாரா, அது முக்கியம். நகரத்தில் நிலம் இருக்கு, ஆனால் நான் உழவில்லை, தரிசாக போட்டு வச்சிருக்கேன்னா கிடையாது, சாகுபடி செய்யணும்.
பி எம் கிசான் சம்மான் நிதி மூலமா வழங்கப்படுற இந்த ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை விவசாயிகள் எவ்வாறு பயன்படுத்துகின்றனர் சார்?
விவசாயிகளுக்கு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் வருதுங்க. இந்த தொகையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உரம் வாங்குவதற்கு, விதை நெல் வாங்குவதற்கு, பூச்சிக்கொல்லி மருந்து வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் இவங்களுக்கு பயன்படுத்துறாங்க. நீர்ப்பாசனது மேடுபடுத்த அதுக்கெல்லாம் இவங்க யூஸ் பண்ணுவாங்க. இது இளைஞர்களாகட்டும் பெண்கள் கூட விவசாயிகள் தமிழ்நாட்டில் அவ்வளோ கோடியில் நாற்பத்தஞ்சு சதவீதம் பெண்கள் அவங்களுக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. எல்லாருக்குமே விவசாயிகள் கேட்டகரிக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நாலு மாசத்துக்கு ஒரு தடவை கிடைக்கின்ற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் எந்த விதத்திலும் வட்டி வாங்காம இவங்களுடைய அன்றைக்கு தேவை எனக்கு இவ்வளவு இருக்கு, அந்த அளவுக்கு இந்த பணம் கிராமத்தில் ஆகட்டும் செமி அர்பன்ல சந்தையில் அந்த பணப்புழக்கத்தையும் உண்டு பண்றது. ரெண்டாயிரம் அந்த அளவுக்கு ஒரு கிராமத்தில் விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இளம் விவசாயிகளை ஊக்குவிக்க இந்த திட்டம் எவ்வாறு உதவுகிறது சார்? இந்த திட்டம் அவர்களுக்கு மற்றும் பெண் விவசாயிகளுக்கு எந்த அளவு உதவிகரமா இருக்கு?
விவசாயத்தில் ஈடுபட்டவங்களுக்கு தாங்க தெரியும் எந்த அளவுக்கு அந்த குறித்த நேரத்தில் எனக்கு பணம் வேண்டும், பூச்சிக்கொல்லி வாங்கணும், பணம் இல்லை, என்ன பண்றது? நீங்க பெண் விவசாயிகள்னு சொல்லுங்க, இளம் விவசாயிகள்னு சொல்லுங்க, எல்லாருக்குமே விவசாயின்னு வந்துவிட்டால் தேவை ஒன்று தாங்க. அந்த தேவைக்கு எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக இந்த பணம் அந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுங்க.
இந்த திட்டம் விவசாயிகளின் கடன் சுமையை குறைத்துள்ளதா? சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இந்த திட்டம் எந்த வகையில உதவிகரமா இருக்கு?
கடன் சுமை அப்படிங்கிறச்ச பெரிய அமௌண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் பயிரிட போறேன் ஒரு ஏக்கர்ல, அதெல்லாம் பேங்க்ல போய் லோன் வாங்கிடுவாங்க. இந்த பணம் எதுக்குன்னா அறுவடை செய்து விட்டு அடுத்த இதுல நான் பண்ணும்பொழுது அப்ப எனக்கு இம்மிடியட்டா பணம் வேண்டிருக்கு. விவசாயிக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். சொல்லிட்டாங்கப்பா நாளைக்கு வருதுப்பா இந்த பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னா இவங்க போய் எடுக்கிறச்ச அவங்களோட முகத்தில் இருக்கிற அந்த ஆனந்தத்தை நீங்க பாருங்க.
விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை ஊழலற்ற முறையில செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க sir?
Direct transfer to beneficiary, அவங்களுக்கு டைரக்டா போயிடும். அதனால இடைத்தரகர்கள் யாருமே கிடையாது. தென் இதையும் தாண்டி பேங்க் உங்க அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ரெகுலரா கேஒய்சி வாங்கிடுவாங்க. இந்த கேஒய்சி பண்றதுனால உங்களுக்கு இவர்தான் இந்த பர்டிகுலர் பர்சன் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. பேங்க் இதில் கூட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க பார்க்கும்பொழுது யார் இந்த இதுக்கு சொந்தக்காரர் இல்லாத வேற ஒருவர் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பார். அந்த
போலியா ஒரு நபர் வந்து இந்த திட்டத்துல பயனடைய முடியாத அளவுக்கு
முடியாத அளவுக்கு இந்த சிஸ்டம் டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணி வேற யாரு பேர்ல பட்டா போட்டு வச்சிருக்கா என்ன அதையெல்லாம் இங்க பார்த்துட்டு இந்த சிஸ்டம் மூலம் இந்த அளவுக்கு லேண்ட் ஹோல்டிங் டாக்குமெண்ட்ஸ் ரிவ்யூ பண்றதுனால குறித்த விவசாயி அவருக்கு தான் போகும், வேற ஒருத்தருக்காகவும் போக முடியாது. இதையும் தாண்டி வெளி ஆளுங்க, இடைநிலை தரகர்கள் இவங்க யாரும் உள்ள வர முடியாது. விவசாயிகள் நேரடியாக அரசாங்கத்துடன் பேச வேண்டும். உங்க டேட்டா, லேண்ட் ஹோல்டிங் எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. தென் சென்ட்ரல் கவர்மெண்ட் குறித்த தேதியில் உங்களுக்கு தவணை வந்துவிடும். யாருமே இங்க தேவையில்லை. கரப்ஷன் இல்லாம இருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால் ரொம்ப அருமையான இந்த ஸ்கீம் போயிட்டு இருக்கு.
இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்த ஒரு விவசாயிக்கு ஏதேனும் சிக்கல்கள் என்றால் இந்த திட்டத்தோட பலன் கிடைக்கல, இல்ல வேற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்க எப்படி போய் புகார் அளிக்கிறது? தவணை தொகை வந்து வாங்கி கொண்டிருந்த ஒரு விவசாயிக்கு அந்த தொகை வருவது நின்று போனால் அவர்கள் என்ன செய்யணும்?
உங்களுக்கு வரவில்லைன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் யாருமே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கு, முன்னாடியே வந்திருக்கு. இன்டர்மீடியரிஸே வேண்டாம். நேராக போயிட்டு இ சேவை மையத்தில் உங்கள் பர்டிகுலர்ஸ்லாம் கொடுங்க. கொடுத்தாச்சுனால் அவங்க பார்த்து சொல்லிடுவாங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் மகன் யாராவது படித்திருந்தால் அவங்களுக்கு தெரியும். P M Kisan dot G O V dot in இருக்குது. அதில் போயிட்டு அவங்க கேட்குற பர்டிகுலர்ஸ், நான் யார் என்ன ஆதார் நம்பர் கேட்கலாம், வேறு பர்டிகுலர்ஸ் கேட்கலாம். அதை கொடுத்தேன்னு வச்சுங்க, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லிவிடும். அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய வேண்டியது விவசாயியுடைய கடமை. எதனால நின்று போய்விட்டது, இது முக்கியம். இதையும் தாண்டி எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் சார், எனக்கு சில சிக்கல்லாம் வந்து டைரக்டாக என்னால் பண்ண முடியல அப்படின்னா நேராக கலெக்டர் ஆஃபீஸ் போங்க, பாருங்க, பேசுங்க. ரொம்ப முக்கியம். யாருக்கும் எந்த வித பணமும் யாரும் கேட்க போகிறதில்ல, கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதற்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்திருக்கேன், அஞ்சு இது வாங்கிட்டு இருந்திருக்கேன், ஆறாவது தவணை எனக்கு வரவில்லை, மற்ற எல்லாருக்கும் வந்து இருக்கிறது. அப்போது சிஸ்டம் மூலம் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், என்ன ஏதுன்னு இ சேவை மையம் போய் பாருங்க. ஆர் நீங்களே டைரெக்டாக ஆன்லைன் உள்ளே போய் பாருங்க. பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும். அங்கேருந்து அனுப்பிச்சாச்சுன்னு வந்தால் பேங்க்ல வேற அக்கௌண்ட்டுக்கு போயிடுதா பேங்க்ல போய் கேட்கணும். இல்லை அனுப்பவில்லை அப்படின்னா அதை காமிச்சு கொடுக்கும். அப்போ ஏன் அனுப்பவில்லை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
மத்திய அரசின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுல மாநில அரசின் பங்கு என்ன சார்?
மாநில அரசின் பங்கு மெயினாக அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதாங்க. இவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பேருக்கும் ஆக்சுவலி இவங்க சொன்ன இடத்துல லேண்டு இருக்கா என்ன, இவங்க லேண்டை சாகுபடி செய்கிறாங்க. That is also important. Land இருக்கலாம், கிராமத்தில் இருக்கட்டும் சிட்டியில் கூட இருக்கட்டும், ஆனால் சாகுபடி செய்ய வேண்டும். சாகுபடி செய்யாத ஒருத்தருக்கு கிடையாது. இதையும் தாண்டி லேண்ட் இருக்கு, ஆனால் லேண்டை வந்து நான் சாகுபடி செய்யவில்லை, நான் அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு நான் யூஸ் பண்றேன் அப்பயும் கிடையாது. நீங்க அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்கு தான் யூஸ் பண்ண வேண்டும். இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியல் அவங்க தான் பார்ப்பாங்க. பார்த்து முடிச்சு உங்க டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் ரிவ்யூ பண்ணி இவருக்கு எலிஜிபிலிட்டி உண்டு, அவங்க தான் சிஸ்டத்தில் அப்ரூவ் பண்ணணும். இந்த பர்டிகுலர் பர்சன் இவருக்கு இவ்வளவு லேண்ட் இருக்கு, இவர் விவசாயம் பண்ணுகிறார், மேபி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டால் என்ன பயிர் செய்கிறார் அது கூட போடலாம், சர்வே நம்பர் என்ன, என்னென்ன கேட்கறதோ எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு சிஸ்டத்தில் அவங்க அப்டேட் பண்ணுவாங்க.
இப்போ நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வரும் பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழே எவ்வளவு விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க, எவ்வளவு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கு?
இது வரைக்கும் ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஆரம்பிச்சதுலேருந்து இருபத்தி ஓரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாலு லட்சத்தி ஏழாயிரம் கோடி நாடு முழுவதும் கொடுத்துருக்காங்க. அதில் பதினோரு கோடி விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க.
மெயினாக உத்தரப்பிரதேஷ் அண்ட் மகாராஷ்டிரா இந்த ரெண்டு ஸ்டேட்டில் தான் அதிகமாக பயனாளிகள் இருக்காங்க.
தமிழகத்தில்
தமிழகத்தில் இருபத்தோரு லட்சத்து எழுபத்தையாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
சிறு விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ள இந்த திட்டம் கிராம பொருளாதார வளர்ச்சியில எத்தகைய பங்கை வகிக்கிறது சார்?
ஒரு கிராமத்தில் ஐநூறு விவசாயிகள் இருக்காங்கன்னா ஐநூறு விவசாயிகளுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை. அந்த மாதிரி போகும்பொழுது என்ன ஆகுது, ஒரு லட்சம் பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்துடுது அந்த கிராமத்தில் அன்னி தேதிக்கு. ஸோ பத்து லட்சங்கிறது பெரிய அமௌண்ட்டு. ஸோ அந்த சமயத்தில் என்ன ஒரு விளைச்சல் அது இது இருந்தாலும் இவங்க கையில் அந்த பணம் இருக்கிறதுனால கன்சம்ஷன் அதிகமாகும். கிராமத்தில் விவசாயிகளுக்கு, விவசாயத்தை சேர்ந்த அந்த குடும்பத்திற்கு பொருளாதார நெருக்கடி இருக்காது. இதையும் தாண்டி கன்சம்ஷனில் கிராமத்தில் ஃபெர்டிலைசர் ஷாப்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இவங்க அன்னி தேதிக்கு அத்தனை ஃபெர்டிலைசர்லேருந்து எல்லாத்தையும் வியாபாரம் இருக்கும்.
ஆமாம் சார். சுழற்சி முறையில் ஒரு தொகை வந்து உங்களுக்கு விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக கிடைச்சிட்டே இருக்கும் பொழுது அவங்க நம்பிக்கையோடு அந்த விவசாயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக
அதை சுணக்கமாக விட்டுடலாம், வேண்டாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
வேண்டாம், எஸ்,
கிராமத்தோட பொருளாதார வளர்ச்சி நம் நாட்டின் வேளாண் வளர்ச்சியில இந்த திட்டம் எந்த அளவு பங்களிக்குது சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்படணும், அதுதாங்க இந்த நோக்கமே. இவர்கள் வந்து யாருக்கிட்டையும் வட்டிக்கு பணம் வாங்கிடக்கூடாது. உங்களுடைய சிறு சிறு தேவை அதையும் நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். அதனால இவங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படுத்தணும், அதுதான் நோக்கம். மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்ல கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நாலு பேர் ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. இந்த நாலு பேர்ல மூணு பேரை பத்தி கேட்டீங்க. விவசாயிகள், அன்னதாதா, பெண்கள், இளைஞர்கள், நாலாவது புவர் பீப்புள்
நான்கு தூண்களாக கொண்டு இந்த பட்ஜெட்டே
சொன்னாங்க. நாலு தூண்கள், இதுல மூணு பேரை இந்த ஸ்கீம் கீழே கவர் பண்ணிடும். பெண் விவசாயிகள், இளைஞர் விவசாயிகள், அதையும் தாண்டி மற்ற விவசாயிகள், ஏழை விவசாயிகளும் உள்ள கொண்டு வந்துருக்கு. வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆறதுனால இதனுடைய சுழற்சி என்னாகும், விவசாயம் மேம்படும். இந்த நாலு லட்சம் கோடி விவசாயத்துக்கு போறதற்ச கண்டிப்பாக விவசாயம் மேம்படும்.
வேளாண் வளர்ச்சியும் மேம்படும்.
கண்டிப்பா.
தகுதியுடைய விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் முழுமையாக பயனடையணும் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ஆலோசனைகள்லாம் சார்.
இந்த திட்டத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இம்பார்ட்டன்ட் கேஒய்சி இருக்கணும். ஏதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேன்னு வச்சுங்களேன். உங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், பேங்க் டீட்டெயில். ஸோ உங்கள் ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும், பேங்க் டீட்டெயில் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பேங்க்குக்கு தான் இந்த அக்கௌண்ட் எல்லாம் போகிறது. அந்த மாதிரி பேங்க்குக்கு போகும்பொழுது ஸோ பேங்க்கு டீட்டெயில் ப்ராப்பராக பண்ணிருக்கா, K Y C, know your customer detail, இதெல்லாம் வந்து ஒரு பேங்க்கான அக்கௌண்ட் பண்ணுனா ஃபண்டமெண்டல். இது இருக்கா, ப்ராப்பராக அப்டேட் ஆகிருக்கா. நாலாவது உங்கள் அக்கௌண்ட்டு ஆக்டிவாக இருக்கா.
That is very important. ஆக்டிவாக இல்லைன்னு வச்சுங்க, பணமும் அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே பணம் வந்தாலும் நீங்கள் எடுக்க முடியாது. அஞ்சாவது, உங்கள் லேண்ட் ஹோல்டிங்ஸை ப்ராப்பராக சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணி இருக்கணும். இ சேவைக்கு போய் அப்டேட் பண்ணியாச்சா, பண்ணி உடனே நீங்கள் வந்து பெனிஃபிஷியரி இதில் ஒரு வாரம் பத்து நாள் கொடுங்க. சிஸ்டத்தை அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்லாம் அப்டேட் ஆகிடுதா வந்துருதா அப்படின்னு என்ன ஒரு காரணம் கொண்டும் நீங்கள் கடன் வாங்குறது போயிடாதீங்க. தென் இடைத்தரகரோட போக வேண்டாம். டைரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டு சிஸ்டம் இதில் அப்டேட் ஆகிடுதுன்னு வச்சு ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் பாட்டு உட்காந்துட்ருங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதெல்லாம் தான் பண்ணும்பொழுது இந்த மாதிரி eKYC, then direct transfer to beneficiary account, then இடைத்தரகர்களை கம்ப்ளீட்டாக சிஸ்டத்துலேருந்து எடுத்திருக்கிறது, இதெல்லாம் பண்ணதுனால பிஎம் கிசான் சம்மான் நிதி யோஜனா கீழே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற கண்ட்ரோல், இந்த கண்ட்ரோல் தான் இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் எந்த ஒரு லீக்கேஜ் இல்லை. ரெண்டாயிரம் இவ்வளோ பேருக்கு போயிருக்கு. எந்த ஒரு ஸ்டேட்லேருந்தும் பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் வரலை. எங்களுக்கு ப்ராப்பராக இல்லை, இந்த ஸ்கீம் மூலம் வேறு யாரோ பணம் போகிறது, எங்களுக்கு வந்து சேரவில்லை அப்படின்னு எந்த ஒரு விவசாயியும் சொல்லவில்லை. அதுதான் இந்த திட்டத்தினுடைய கண்ட்ரோலுடைய சிறப்பு.
மத்திய அரசின் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் இந்த திட்டத்தினுடைய பலன்கள் பயனாளிகளுக்கு நேரடியாக சென்றடைவது எவ்வாறு உறுதி செய்யப்படுறது அப்படிங்கறத விளக்கமா சொன்னீங்க. இந்த திட்டம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அவர்களுக்கு அதிகாரம் அளிச்சிருக்கு அப்படிங்கிறது நிச்சயம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.